வந்தாச்சு வந்தாச்சு, சிறப்பான சம்பவங்கள்ங்கிறது வந்தாச்சுப்பா. இந்த வீடியோவில் தான் பலவிதமான சீக்ரெட்ஸை வந்து நார்சிஸ்ட் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. முக்கியமாக அந்த covert narcissist பற்றி ரொம்ப நாளாக நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஏன் இவ்வளோ நாள் நம்ம டைம் எடுத்துக்கிட்டோன்னா, சரி சும்மா வந்து ஏதோ ஒரு விஷயத்தை வந்து நம்ம பேசணும், சும்மா ஏதோ ஒரு 4 பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்து ஒப்பிச்சுட்டு போனோங்கிற மாதிரி இருக்கக்கூடாதுல்ல. அதை பற்றி நம்ம டீப்பாக அனலைஸ் பண்ணணும்ல, which is very very important இல்லையா? அதனால் அந்த கோவிட் நார்சிஸ்ட்டுக்கு எனக்குள்ளே இந்த நிறைய ஒரு கான்ட்ரடிக்ஷன் தான் வந்து எனக்குள்ளே இந்த வீடியோ போகிறதுக்கு இவ்வளோ டிலே பண்ணிடுச்சு. ஸோ அது எல்லாத்தையும் இப்போ என்ஷூர் பண்ணிவிட்டு எஸ் we are ready. என்ன பார்த்துருவோமா? விதவிதமாக வாங்கடா எப்பா. Welcome to the human expert Tamil. I am Rajkumar Pandian, psychologist. Yes, covert narcissist. Covert narcissist என்றால் என்ன? அவங்க மற்றவங்களுக்கும் அவங்களுக்கும் இருக்க மேஜரான டிஃப்ரெண்ட் என்ன? ஏன் மற்றவங்கள விட அவங்க ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்காங்க? முக்கியமாக நார்சிஸ்ட்கிட்டேயே அந்த கூட்டத்துலேருந்தே அவங்க ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்காங்கன்னா, பொதுவாக நார்சிஸ்ட் வந்து விரும்பக்கூடிய ஒரு விஷயங்கிறது தன்னைத்தானே வந்து செல்ஃப் சென்ட்ரிக்காக வச்சுக்கணும்னு நினைப்பாங்க இல்லையா? எல்லாத்துக்குன்னா நான் தான் தனியாக தெரியணும், நான் பேசுகிற ஜோக்குக்கு எவ்வளோ பெரிய மொக்க ஜோக்காக இருந்தாலும் எல்லாரும் சிரிக்கணும், நான் சொல்கிறது ஒரு குப்பை விஷயமா இருந்தாலும் அது ரொம்ப இன்ஃபர்மேட்டிவ் திங்க் அப்படின்னு எல்லாரும் எடுத்துக்கணும், இதெல்லாம் விரும்புவாங்கல்ல. ஆனால் இந்த விஷயங்களே ரொம்ப பெக்யூலியராக இருக்கக்கூடிய covert narcissist வந்து இந்த மாதிரியான விஷயங்களை அவர்கள் செய்ய மாட்டாங்க. அதான் இவங்களுக்கு அவங்களுக்கு இருக்க பெரிய டிஃப்ரெண்ட். அவங்க வந்து அப்படியே எம்பத்தி இருக்கிறது போலவே தெரியும். அந்த உள்ளே வந்து அந்த எம்பத்தி இருக்குது, அது வந்து உள்ள அடியில் இருக்குது, அது வந்து வெளியில் காட்ட மாட்டேங்கிறாங்க, அவ்வளோதான். மற்றபடி வந்து அவங்களுக்குள்ளே வந்து அன்பு, பாசம், கருணை, ஏன்னா எக்ஸட்ரா எக்ஸட்ரா எல்லா ஃபிட்டிங்கும் உள்ளே இருக்குது, காட்ட மாட்டேங்கிறாங்க, அவ்வளோதான். அப்படிங்கிற மாதிரியே வந்து ஒரு பண்ணுவாங்க. ஜெகஜால கில்லாடியே தான். பார்த்துருமா இன்றைக்கி அவங்களாம் யாருன்னு? Yeah, getting into the EMI trap. First விஷயம் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம குடும்பத்துக்கு தானே. ஏன்னா எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை அப்படிங்கிற மாதிரி வந்து கார்த்திகை தீபம் ஏற்றணும்னா, வாழ்க்கையில் ஒளி விளக்கு ஏற்றணும்னா, நம்ம வாழ்க்கையில் நிறைய பொருட்கள் வீட்டுக்கு வர வேணாமா? யாராவது பார்த்தா நம்ம வீட்டை என்ன நினைப்பாங்க? இவ்வளவு சம்பாதிக்கிற ஒரு புது வீடு வாங்க வேணாமா? இவ்வளவு சம்பாதிக்கிற ஒரு லக்ஸூரியான கார் வாங்க வேணாமா? தவறு இல்லையா? நம்ம கண்டிப்பாக வாங்கலாம். நான் இந்த இஎம்ஐ கட்டுறேன், நீங்கள் அந்த இஎம்ஐ கட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாழ்க்கையில் எல்லாத்தையும் சரிசமமாக போயிடுவோமே, ஏன் விட்டு வைப்பானே அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களையே தெரியாமல் உங்களை இந்த இஎம்ஐங்கிற ட்ராப்புக்குள்ளே சிக்க வைப்பாங்க. இதில் ரொம்ப முக்கியமாக மைன்யூட்டாக நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதுங்கிறது, நார்மலாக ஒரு ஃபேமிலியில் அஃப்கோர்ஸ் எஸ் கணவர் வந்து இப்போ நீங்கள் நல்லா சம்பாரிச்சிட்டு இருக்கீங்கன்னா கணவர் சொல்லுவாங்க, இல்லை மனைவியாக இருந்தால் சம்பாரிச்சிட்டு இருக்கீங்கன்னா ப்ராபப்ளி இஎம்ஐங்கிறத நம்ம போத்தானே செய்வோம். அது எப்படி அது ஒரு ட்ராப்புன்னு நம்ம சொல்ல முடியும் அப்படின்னா, நீங்கள் நல்லா புரிஞ்சிக்க வேண்டியதுங்கிறது, எப்பொழுதுமே நீங்கள் வாழ்க்கையில் எப்போ இருந்து அவங்களுடைய லைஃப்பில் அவங்களுடைய வாழ்க்கையில் அங்கே வந்து நீங்கள் எப்போ அவங்க கூட நீங்கள் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணீங்களோ அப்போ இருந்து இப்போ வரைக்கும் ஒன்று மாற்றி ஒன்று வந்து உங்களுக்கு கரெக்டாக நீங்கள் உங்களுடைய சேலரிங்கிறது கிரெடிட் ஆகிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கான கமிட்மெண்ட்டுங்கிறது ரொம்ப ரெடியாக இருக்கும்.
நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். உங்களுடைய மணி அப்படிங்கிறது எந்த காலத்துலேயும் சேவிங்கிற ஒரு விஷயத்துக்கு போகவே போகாது. உங்களால் உங்களுக்குன்னு தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யவே முடியாத அளவில் இருக்கும். இப்போ நார்மலான பர்சன்லாம் எப்படி இருக்குது, ஒரு இஎம்ஐ இப்போ தானே கட்டியிருக்கோம், கொஞ்சம் பொறுமையாக இரு, இன்னும் ஒரு 6 மாதம் போட்டும், கொஞ்சம் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம், இந்த பைசாவெல்லாம் வச்சு கொஞ்சம் என்ன வா சும்மா கொஞ்சம் ட்ராவல் பண்ணிட்டு வருவோம், ஏன் எதுக்கு போட்டு எல்லாத்தையும் உட்காந்துட்டு இஎம்ஐயாக வாங்கிட்டு கொஞ்சம் நேரம் பொறுமையாக இருன்னு எல்லாத்துக்கும் ஒரு ப்ரீத்திங் இது வந்து எல்லாமே இருப்போம் இல்லையா? இவங்க எடுக்க மாட்டாங்க. கமிட்மெண்ட்லாம் கொஞ்சம் அதிகமாகுது, நம்மளுடைய பைசாவுக்கு ரொம்ப வந்து ஏன்னோ நம்மளுடைய சேலரிக்கு அப்படியே ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா, அப்போ ஒரு நார்மல் ஸ்பௌஸ் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், கண்டிப்பாக இதுக்கு மேலே போக வேணாம், இது ரொம்ப அதிகமாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் குறைச்சிப்போம், நம்ம எல்லாத்தையும் கொஞ்சம் குறைச்சிப்போம்னு சொல்லிட்டு நம்ம குறைக்க ஆரம்பிப்போம். ஸோ ஒட்டு மொத்தத்தில் அந்த சேவிங் அப்படிங்கிறது வந்து யார் அக்கௌண்ட்டில் இருந்தாலும் அதை பற்றி ஒரு பெரிய லெவலில் பிரச்சனை இருக்காது. ஸோ that அப்படியெல்லாம் வந்து நார்மலாக போக ஆரம்பிப்பாங்கல்ல. பட் covert narcissist பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே உங்களை இஎம்ஐ கட்ட வைப்பாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார், நான் 5 வருஷத்தில் இஎம்ஐ முடிஞ்சிடும் தெரியுமா அப்படின்னா, கவலைப்படாதீங்க, 5வது வருஷத்தில் நீங்கள் பாருங்கள். Writing property on your name. எங்க என்னங்க சொல்கிறீங்க, புரியல எனக்கு. இன்னொரு படிக்கவா? Writing property on your name. ஆமாம், நார்சிஸ்ட்னா வந்து சொத்தெல்லாம் அவங்களுடைய பேரில் எழுதிட்டு எங்கடா இவங்க வந்து நம்மளை விட்டு போயிடுவாங்களோங்கிற பயம் இருக்குல்ல, எல்லாத்தையும் அவங்க பேரில் எழுதி வச்சுருப்பாங்கல்ல. இது எப்படிங்க ஆக்சுவலாக வந்து சரியாக இருக்கும்? அப்போ இவங்க எப்படிங்க நார்சிஸ்ட் நம்ம சொல்ல முடியும்? இது எனக்கு புது கதையாக இருக்குது. நம்மளுடைய பேரில் அவங்களுடைய எல்லா விதமான ப்ராப்பர்ட்டி நம்மளுடைய பேரில் வாங்குவாங்க, நம்மளுடைய பேரில் வைப்பாங்களா? அது எப்படி நார்சிஸ்டாக இருக்க முடியும்? சும்மா ஏதோ சொல்லக்கூடாதுண்ணே அப்படின்னா, we need to understand, உங்களுக்கு தெரியாத ஒரு எமோஷனல் பிளேங்கிறது இதுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கு. That is what the gratitude trap. பொதுவாக வந்து இந்த மனுஷங்க வந்து அதீதமாக வந்து அவங்க வந்து இப்போ ஒரு பெரிய மனுஷன் இருக்கிறாரு, அவர் பயங்கரமாக நம்மளை பேசுவார், நம்மளை வந்து மட்டம் தட்டி பேசுகிற மாதிரி பயங்கரமாக பேசுவார். நம்மளுடைய குடும்பத்தில் சில பேர் இருப்பாங்களே, அப்படி பயங்கரமாக நம்மளை வந்து அப்படியே ரொம்ப புல் டவுன் பண்ணி பேசுவாங்க, ப்ளே டவுன் பண்ணி பேசுவாங்க. ஒன்றுமே இருக்கா, அவங்க பையன் வந்து குடிச்சிக்கிட்டு ரோட்டில் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பான், அவனுக்கு இருக்க குவாலிட்டிக்கெல்லாம் அவன் எவ்வளோ ஒரு பெரிய ஆளாக வர வேண்டியது தெரியுமா, நீ வேஸ்ட்டுங்கிற அளவுக்கு பேசுவாங்க. ஆனாலும் அவங்க நம்ம எதிர்த்து பேச மாட்டாங்க. ஏன்னா ஏதோ ஒரு காலத்தில் ஏதோ ஒரு கட்டத்தில் நமக்கு மிகப்பெரிய ஒரு ஹெல்ப்பை வந்து அவங்க பண்ணியிருப்பாங்க, ஆன் டைமில் பண்ணியிருப்பாங்க. அந்த கிராட்டிடியூட் அப்படிங்கிறது நம்மளுடைய மனசில் அப்படியே இருக்கும். நம்ம கண்டிப்பாக அவங்க நம்ம எதிர்த்து பேசவே மாட்டோம். அவங்கள எதிர்த்து பேசிட்டா நம்ம மிகப்பெரிய ஒரு பாவி இல்லை, நன்றி மறந்தவனா நான் ஆயிடுவேன்ல அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக வந்து நம்ம எப்படி இருப்போம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப வந்து கவனமாக இருப்போம். அவங்க என்ன பேசினாலும் எதிர்த்து பேச மாட்டோம், அமைதியாக இருப்போம். அவங்களோட மேக்ஸிமம் விலகி வேணா இருப்போமே தவிர மற்றபடி அவங்களுக்கு ஒரு ஹெல்ப்னா கொண்டு போய் நம்ம நிற்போம். இதுதான் அந்த கிராட்டிடியூட் அப்படிங்கிறது சொல்லக்கூடியது. இது பொதுவாக ஒரு மனுஷங்க நம்ம செய்வோம்ல, இதையே ஒரு ட்ராப்பாக பயன்படுத்தி எனக்கு எதுவுமே இல்லை, என்னுடைய வாழ்க்கையில் எதுவுமே என் பேரில் இல்லை, எல்லாமே உன் பேரில் தான் இருக்குது. அப்போ நீ எப்படி இருக்கணும்? என் மேலே பயங்கரமான கிராட்டிடியூடாக நீ இருக்க வேணாமா? இதில் கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்குல்ல. அப்போ நார்மலான பர்சனாக எப்படி அஃப்கோர்ஸ் எஸ் நமக்கு ரொம்ப பிடிச்சவங்கும் போது அவங்க பேரில் தானே அங்கே எழுதுவாங்க. இதில் என்னங்க ஒரு பெரிய விஷயம் இருக்குது? இதுக்கும் அந்த கோவிட் நார்சிஸ்ட்டுக்கும் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, என்றைக்குமே வந்து ஒரு நார்மல் பர்சன் உண்மையிலே நமக்கு பிடிச்சிருக்கு, இப்போ நம்மளே வச்சுப்போம், நமக்கு பிடிச்சிருக்கு, நம்ம பிடிச்சிருக்கிறனால நம்மளுடைய குழந்தைங்க பேரில் எல்லாத்தையும் நம்ம எழுதி வைக்கிறோம்னா கண்டிப்பாக நம்ம குழந்தைங்க பேர் நம்ம சொல்லிட்டு இருப்போமா மறைமுகமாக? நான் உனக்கு எவ்வளோ செஞ்சிருக்கேன் பாரு, மறைமுகமாக நான் செஞ்சிருக்கேன் பாரு, நான் இப்போ எதுவுமே இல்லாமல் இருக்கேன் பாரு, நீ வந்து எனக்கு ஹெல்ப் பண்ண வேணாமா, உனக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது, என்னை பார்த்துக்கிற ரெஸ்பான்சிபிலிட்டி உனக்கு இருக்குது அப்படின்னு நம்ம போய் நம்மளோட குழந்தைகிட்ட சொல்லிகிட்டு இருப்போமா? நம்மளோட ஸ்பௌஸ்கிட்ட நம்ம சொல்லிகிட்டு இருப்போமா? எவ்வளோ செஞ்சிருப்பேன் அப்படின்லாம் கேட்டுகிட்டு இருப்போமா? கேட்க கூச்சப்படுவோம்ல. நம்ம அன்பால் தானே அதை செஞ்சோம் இல்லை? பட் இவர்கள் எப்படிப்பட்டவர்கள்னா மறைமுகமாக அந்த கில்ட் கான்சியஸை நமக்குள்ளே கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நமக்காக அவங்க நிறைய செஞ்சுட்டாங்களே, அது எப்படின்னே தெரியாது. அவங்க அமைதியாக தான் இருப்பாங்க. அவங்க அப்படியே பல விதமான அப்படியே அமைதியாக தான் வேலையெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. ஒன்றும் பெருசாலாம் டிஃப்ரெண்ட் தெரியாது. பட் டீப் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த கில்ட்டுங்கிறது நமக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு நிறைய செய்யணும், அவங்களுக்கு நிறைய செய்யணும் அப்படிங்கிற கில்ட்டு நமக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அது எப்பயுமே வச்சுருப்பாங்க. ஆக்சிடென்டலாக உருவாகிற விஷயம் இல்லை, அது கான்சியஸாக எப்பயுமே நம்மக்கிட்ட இருக்கிற மாதிரி அவங்க பார்த்துப்பாங்க. எப்பா ரொம்ப கஷ்டம்டா சாமி, என்ன that's how it is. Make someone for the accusation. என்றைக்குமே என்னுடைய வாழ்க்கையில் நடந்த எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் என்னுடைய அப்பா அம்மா தான் காரணம், என்னுடைய சிப்ளிங் தான் காரணம், இந்த சுச்சுவேஷன் தான் காரணம், 10th எனக்கு மேக்ஸ் சொல்லிக் கொடுத்தவர் தான் காரணம், 12th எனக்கு இங்கிலீஷ் சொல்லிக் கொடுத்தவர் தான் காரணம், இப்போ நான் கஷ்டப்படுவதற்கு என்னுடைய ஆஃபீஸில் இருக்க எனக்கு மேலே இருக்கக்கூடிய ஆள் தான் காரணம், பிஸ்னஸில் நான் ஒன்றும் இல்லாமல் போனதுக்கு கஸ்டமர்கள் தான் காரணம், வாழ்க்கையிலேயே நான் ஒன்றும் இல்லாமல் போனதுக்கு கடவுள் தான் காரணம். ஸோ எப்பயுமே இந்த மாதிரி அக்யூஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு காரணங்களை அவங்க வச்சுக்கிட்டே இருப்பாங்க. நமக்கே தோணும், உள்ளூர அது தோணும், சே பாவம் இல்லை, ஒரு வேளை அந்த விஷயம் நடக்காமல் இருந்தால் அவங்க நல்லா வந்திருப்பாங்கல்ல அப்படின்னு. ஆக்சுவலாக அந்த விஷயத்துக்கும் இவர் இப்படி பண்ணதுக்கும் சம்மந்தமே இருக்காது. பட் நமக்குள்ளே அந்த ஃபீலிங் வரும். That's a matter. இது கான்சியஸாக நமக்கு வந்து உண்மையிலேயே நாம் வந்து அவர் செய்யக்கூடிய எல்லா விஷயத்தையும் ஏற்றுக்கணுங்கிறதுக்காகவே, அவர் செய்கிற எல்லா விதமான அட்ராசிட்டியும் மறைமுகமாக நம்ம பொறுத்துக்கணுங்கிறதுக்காகவே நம்ம அவர் என்ன செய்வார்னா இந்த மாதிரி விஷயங்களை வந்து அவங்க வந்து அப்படியே தூண்டி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. எல்லாத்துக்குமே இவங்க தான் காரணம் அப்படின்னு. அதே மாதிரி யாராவது ஒரு காமனான ஒரு ஆளை கூட வச்சுப்பாங்க, பர்டிகுலராக ஒரு ஆளை கூட வச்சுப்பாங்க. இவங்க தான் நம்மளுடைய ஃபேமிலியில் நடக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் அவங்க தான் காரணங்கிற மாதிரி அவங்களையே திருப்பி விட்டுட்டு இவங்க அப்படியே ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் மாமியார் மாமனார் இருக்காங்கன்னா அந்த மாமியார் மாமனார் தூண்டி விட்டு அவங்க கூட நல்லா சண்டை போட வச்சுருவாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, எங்கள் அப்பா அம்மாவை நான் எப்படி போய் கேட்கறது, அது தவறு இல்லையா அப்படின்றாங்க.
ஏன் நீ போன வருஷத்துக்கு முன்னாடி தானே அவங்க அப்பா அம்மாவெல்லாம் பயங்கரமாக கேள்வியாக கேட்டு விட்டியே, தாயா நீ தாய் சரியான பேய் நீ தானே கேட்ட, அதெல்லாம் அப்போ இப்போ போய் நான் சப்போர்ட் பண்ணால் அது எப்படி சரியாக இருக்கும், வெரி சாரி அப்படிமா. நம்மளுடைய கஷ்டத்தை நாம் பட்டுக்கிட்டு முழிக்கிற ஒரு விஷயத்த அந்த விஷயத்த மறைமுகமாக ரசிக்கக்கூடிய ஒரு ஆட்களாக இருப்பாங்க. அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. நம்மளால் கண்டிப்பாக இமேஜினே பண்ண முடியாது இந்த பிரச்சனையெல்லாம் ஆக்சுவலி இவங்கெல்லாம் அலோவ் பண்ணுறனால தான் நடந்துகிட்டு இருக்குங்கிறது. யார் அவங்களுக்கு நமக்கு ரொம்ப டார்ச்சராக இருக்கக்கூடியவங்களோ அவங்க கூட அப்படியே அதிகமாக ஸ்நேகம் வச்சுக்கிட்டு வேறு வழியே இல்லை, அவங்க நம்ம வீட்டுக்கு வந்து தான் ஆகணும், அவங்களுக்கு நீங்கள் சமைச்சு போட்டு தான் ஆகணும், அவங்க 2-3 நாள் தங்க கூட செய்வாங்க, அவங்க ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் போய் தான் ஆகணும். இதுக்கு அவருக்கும் உங்களுக்கு சம்மந்தமே இருக்காது. இருந்தாலும் அப்படியே ரொம்ப அப்படியே பாசமாக இருக்கிறது போல் வந்து காட்டிக்குவாங்க. திடீர் பாசம் இருக்கும் அவங்களோட எதிரிகள் மேலே. திடீர்னு அப்படியே கையில் சிலுவை ஏந்திக்கிட்டு இயேசுவா மாறிடுவார் அவர். நீ கவலைப்படாது, எல்லாரும் வந்து நல்லவங்க தான். அவங்க எதிரியெல்லாம் வேற மாதிரி பேசுவார், அது வேற கதை. உங்கள் எதிரியை மட்டும் அப்படி பாசத்தோடு கூப்பிடுவார். Very tactical, right? கஷ்டம் தாண்டி மாப்பிள்ள. கிராட்டிடியூட் ட்ராப் நான் ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் இல்லையா? அந்த கிராட்டிடியூட் ட்ராப்பில் வந்து நம்மளை மாட்ட வைப்பாங்க. நம்ம அவங்க நிறைய அவங்க நமக்கு செஞ்சது போலவே நமக்கு தோணிக்கிட்டு இருக்கும். ஆக்சுவலாக உண்மையிலே பார்க்கும்போது எல்லாரும் என்ன செஞ்சுருக்காங்களோ அதை தான் அவங்களும் செஞ்சுருப்பாங்க. ஒன்று வந்து நம்மளோட உலகத்தில் ஸ்பௌஸ் செய்யாத ஒரு விஷயத்தெல்லாம் அவங்க செஞ்சுருக்க மாட்டாங்க. ஆனாலும் வந்து அதில் அவங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ஒரு அந்த கிராட்டிஃபிகேஷன், அந்த நன்றி உணர்ச்சி அப்படிங்கிறது பயங்கரமாக இருக்கும். நீ நன்றி கெட்ட ஒரு ஆளாக இருக்கியே அப்படிங்கிறது சொல்லாமல் சொல்லுவாங்க. That's how it is. அதுக்காகவே நம்ம நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு இருப்போம். வாவ், ஆன் டைம் ஆஃபர்ஸ் இல்லை. ஒருத்தனை வந்து நம்ம வந்து ஏமாற்றணும்னா அவனுடைய ஆசையை தூண்டணுங்கிற மாதிரி வந்து ஒருத்தனை நம்ம ஏமாற்றணும்னா அவனை ரொம்ப கம்ஃபர்ட்டாக வச்சுக்கிட்டாலே போதும். அவனுக்கு ஆன் டைம் எல்லா விதமான விஷயங்களும் நடந்துக்கிற மாதிரி எல்லாத்தையும் என்ஷூர் பண்ணாலே போதும். அவன் கண்டிப்பாக என்ன பண்ண மாட்டான், அவன் என்ன விஷயங்கள் மற்றெல்லாம் நடக்குதுங்கிறத பார்க்கவே மாட்டான். அந்த மாதிரி ஆன் டைமில் எல்லா விதமான விஷயத்தையும் ரொம்ப க்ளீனாக செஞ்சுருவாங்க. நமக்கு டவுட்டே வராது. ஒரு ஊரில் வந்து ஒரு தவக்காலை இருந்ததான். ஃப்ராக் இருக்குல்ல, ஃப்ராக், அந்த தவக்காலை இருந்ததான், தவளை இல்லையா? அந்த ஃப்ராகை வந்து ஒருத்தர் வந்து பிடிச்சிட்டு வந்தாராம். எங்கே ரொம்ப அப்படியே சகதியில் இருக்கிற இன்னும் அந்த டிச்சு பகுதியில் இருக்கிற அந்த சாக்கடையை வந்து அப்படியே எடுத்துகிட்டு வரார் ஒருத்தர். எடுத்துகிட்டு வந்து ஒரு நல்ல க்ளீனாக இருக்கிற ஒரு ரூமில் ஒரே ஒரு டேபிள் இருக்குது. அந்த டேபிள் ரொம்ப ரொம்ப அப்போ தான் தொடச்ச மாதிரி ரொம்ப க்ளீனாக இருக்குது. அந்த டேபிளில் வந்து அந்த ஃப்ராக்கை வந்து போடுறாரு. போட்டு அதை நல்லா குளிப்பாட்டுறாரு. இந்த ஃப்ராக் நினைக்குது, What a great man he is sir அப்படி. மேலும் அந்த ஃப்ராகு நல்லா சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக அதை தூக்கி அப்படியே தண்ணியில் போடுறாரு. தண்ணியில் போட்டோடனே என்னையா இவர் அப்படிங்குது. யார் யா இவங்கெல்லாம், எங்கேருந்துடா வர்றீங்க நீங்கள்லாம், மனுஷ பயல்களா, இவ்வளோ அன்பு இருக்காடா உங்களுக்கு அப்படின்னு. இப்படி தெரிஞ்சிருந்தா உங்களுக்கு பெட்டா வந்து நான் மாறி இருப்பேனேடா, எங்களை விட்டுட்டீங்களேடா, எங்கள் ஜென்ரேஷனை, எங்கள் கிரியேச்சரை விட்டீங்களேடா நீங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்கும். அவர் அப்படியே அந்த ஒரு தண்ணியை வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா ஹீட் பண்ணுறாரு. ஏன்? உடனே ஃப்ராக் நினைக்குது, ஏன் தெரியுமா ஹீட் பண்ணுறாரு? உனக்கு புரியல, வெளியில் குளிர் அடிக்குதியா, அதுக்காக ஒரு நல்ல வெது வெதுப்பான தண்ணியில் நான் இருக்கணுங்கிறதுக்காக என்னை அப்படி பண்ணுறாரு. அகைன் அவர் பயங்கரமாக ஹீட் பண்ணுறாரு. திருப்பி அந்த ஃப்ராக் என்ன பண்ணுதுன்னு சொன்னால் அப்படியே தன்னுடைய உடம்புகளை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அந்த அந்த டெம்பரேச்சருக்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய பாடி டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ண ட்ரை பண்ணுது. ஒரு கட்டத்துக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த டெம்பரேச்சர் ஏற்ற ஏற்ற அந்த ஃப்ராக் கடைசியில் அந்த டெம்பரேச்சருடைய அந்த ஒரு ஹீட்டை தாங்க முடியாமல் செத்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் அது வந்து கடைசி நேரத்தில் அது அங்கேருந்து வெளில வரணும்னு நினச்சாலும் அதால் வெளியிலேயே வர முடியல. என்றைக்குமே நமக்கு ஒரு கெட்டது நடக்குதுங்கிறத விட நமக்கு யாரோ ஒருத்தவங்க ரொம்ப ஓவராக நல்லது செய்கிறாங்கன்னா அவங்கள கண்டிப்பாக நம்ம சந்தேகப்பட வேண்டியது இருக்குது. ஏன்னா நல்லவர்கள் என்றைக்குமே வந்து ரொம்ப இயல்பாக தான் இருப்பாங்க. ரொம்ப ஓவராக நல்லது செய்கிறாங்கன்னா we need to suspect them. ஏன் மிகப்பெரிய அப்படியே மிகப்பெரிய ஆலம்படம் மாதிரி மிகப்பெரிய ஒரு லவ்வில் வந்து செஞ்சிட முடியாதா ஆலம்படம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த பழைய காலத்தில் வந்து என்ன அலாவுதீன் விளக்க தேய்ச்ச உடனே வந்து ஒரு பூதம் வந்து நிற்கும்ல, அந்த மாதிரி என்னுடைய ஸ்பௌஸ் இருந்து எல்லாம் செய்கிறதுல உங்களுக்கு ஏன் வகுத்தறிச்சல் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, we need to understand that உண்மையிலே ஒரு பேலன்ஸ்டு ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது அப்படியெல்லாம் ஒன்று இருக்கவே இருக்காது. எப்படிப்பட்டதாக இருக்கும்னா நடுவில் சண்டை வரும், சில நேரங்களில் வந்து அவங்க வந்து ஆன் டைமில் சில விஷயங்களை செய்ய முடியாது. ஏன் செய்ய முடியாதுன்னா அவங்க வேற ஒரு வேலைகளில் பிஸியாக இருப்பாங்க, அவங்களால செய்ய முடியாது. அப்படி ரொம்ப இயல்பாக இருக்கும். அது ரொம்ப வந்து இப்படி ஆர்டிஃபிஷியலாக எல்லாமே கொடுக்குற மாதிரி ரொம்ப கரெக்டாலாம் அது இருக்காது, கண்டிப்பாக இருக்காது. அது அப்படி இருந்ததுன்னா நீங்கள் எங்கேயோ மாட்டிகிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். That's a matter. Advice not to go off job. இது ரொம்ப பெருசு. நீ என்ன ஆனாலும் பரவாயில்ல, பெண்கள்லாம் முன்னேறணும்னு சொன்னால் ஜாபில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீ ஜாபை விட்டு வேறு எங்கேயும் போயிடாது. Very very important things this. நீ ஃபினான்ஷியலி நல்லா ஸ்டஃப்டாக இருந்தால் தான் உனக்கு வந்து ஒரு மதிப்பு. கிவிங் ரெஸ்பெக்ட் டேக்கிங் ரெஸ்பெக்ட்டுங்கிறதெல்லாம் அந்த காலம். கெட்டிங் ஜாப் அண்ட் கெட் ரெஸ்பெக்ட்டுங்கிறது தான் இந்த காலம். ஜாப்லேருந்து மட்டும் நீ வெளியே வந்துடா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. You can feel more comfort with that.
அப்படிம்பாங்க. ஆனால் அதுக்குள்ளேயே கொஞ்சம் கொஞ்சமாக கேஸ் லைட்டனிங் பண்ணுவாங்க. உன்னால் இந்த விஷயம் முடியலையா, பரவாயில்ல விடு. உன்னால் அந்த விஷயம் முடியலையா, பரவாயில்ல விடு, என்ன பண்ணுறது, பரவாயில்ல அப்படின்னு. ஆக்சுவலாக அது முடியலைங்கிறது நமக்கே தெரியும்ல, அது எதுக்கு எடுத்து எடுத்து அடிக்கடி பேசணும்? எடுத்து எடுத்து ஏதோ ஒரு ஜாம் தடவுற மாதிரி, பட்டர் தடவுற மாதிரி எதுக்கு திருப்பி திருப்பி அதே விஷயத்தை வந்து நமக்கு வந்து மறைமுகமாக ஞாபகப்படுத்தணும்? மோட்டிவேஷன் கொடுக்குறேங்கிற பேரில் திருப்பி திருப்பி எந்த விஷயத்தை நம்ம மறக்கணும்னு நினைக்கிறோமோ அது எல்லாத்தையும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஞாபகப்படுத்துவாங்க. நான் உனக்கு நல்லது தானே செய்கிறேன், அட்வைஸ் தானே பண்ணுறேன், இதில் என்ன இருக்குது அப்படின்னு. எப்போ அது நடந்து 2-3 மாதம் ஆகிடுச்சுப்பா, என்னை விட்டுருங்க, அதை எதுக்கு நீங்கள் திருப்பி இப்போ எடுத்துகிட்டு வரீங்கன்னா? அதுலேருந்து நீ கற்றுக்க வேண்டிய பாடம் இருக்குது. அதான் கற்றுக்கிட்டேனே, இப்போ என்ன அதெல்லாம் நடந்துக்கிட்டா இருக்குது, இப்போ எல்லாத்தையும் கிளியராக வந்துட்டேனே. அதில் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து சில விஷயங்களில் நம்ம கில்ட்டாக தான் ஃபீல் பண்ணணும். அது தவறு. அது மற்றவங்களுக்கு எவ்வளோ அஃபெக்ட் ஆச்சு தெரியுமா? என்னதான் ஏன் பண்ண சொல்கிற அப்படிங்கிற மாதிரி இருக்கும். That is how it is. இந்த ஜாப் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துலேயும் வந்து முக்கியமாக அந்த ஜாப் அப்படிங்கிறது எப்படிப்பட்டதாக இருக்குன்னா, உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு ஜாபாக கூட அது இருக்கலாம். நீங்கள் அந்த ஜாபை பற்றி கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஒரு ஃபீலை வந்து கண்டிப்பாக அவங்கள்ட்ட ஷேர் பண்ணியிருக்க மாட்டீங்க. அந்த நேரங்களில் நீங்கள் எந்த ஜாபை வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணுறீங்களோ, மோட்டிவேஷனுங்கிற பேரில் அதையே திருப்பி திருப்பி உங்களுக்கு செய்ய வைப்பாங்க. உங்களை ஓவர்வெல்மிங்காக நீங்களாக ஓவர்வெல்மிங் ஆகி அந்த ஜாபை விட்டு வெளியில் வரணும். அதுக்கப்புறமும் இந்த ஃபினான்ஷியல் ட்ராப்புக்குள்ளே மாட்டி இன்னும் நீங்கள் வந்து கஷ்டப்படணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நீங்களாக அதுவாக அந்த சுச்சுவேஷனை தான் வந்து இந்த covert narcissist கிரியேட் பண்ணுவாங்களே தவிர டைரக்ட் அட்டாக்குங்கிறது இருக்காது. வேற level they are giving more freedom. அன்லிமிட்டடான ஒரு ஃப்ரீடத்தை ஒரு உங்களுக்கு ஃபெமிலியராக இல்லாத ஒரு கிரவுண்டில் உங்களுக்கு கொடுக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவோம்? நிறைய என்ஜாய் பண்ணுவோம், நிறைய தப்பு பண்ணுவீங்க. என்றைக்குமே ஒரு அன்லிமிட்டட் ஃப்ரீடம்ங்கிறது நமக்கு அன்ஃபெமிலியராக இருக்கக்கூடிய ஒரு விஷயங்களில், ஒரு கிரவுண்டில் இந்த எந்த ஒரு ஃபீல்டோ எந்த ஒரு விஷயமோ அந்த ஒரு விஷயங்களில் அன்லிமிட்டட் ஃப்ரீடம்ங்கிறது it's very dangerous. நல்ல ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஸ்போர்ட்ஸ் காரை உங்ககிட்ட கொடுத்து, உங்கள் டிரைவிங்கே வந்து அந்த அளவுக்கு தெரியலனாலும் கூட அந்த ஸ்போர்ட்ஸ் காரை கொடுத்து உங்களை ஓட்ட சொல்கிற மாதிரி அது I am giving the full freedom அப்படிங்கிற மாதிரி. ப்ராபப்ளி நீங்கள் நிறைய தப்பு பண்ணுவீங்க, மிஸ்டேக் பண்ணுவீங்க, பயங்கர இதாவீங்க. அதை வச்சு ஈஸியாக அவங்க உங்களை வந்து கேஸ் லைட்டனிங் பண்ணலாம். Which means உங்களுக்கு எதுவுமே தெரியல பார்த்தியா, கவலைப்படாது, உனக்கு நான் நிறைய சொல்லித்தரேன்னு வருவாங்க. சரி ஓகே, நிறைய சொல்லித்தர போகிறாங்க போல தெரியுதுன்னா அவங்க சொல்லிக் கொடுக்குறது எல்லாமே ஆக்சுவலி நமக்கு தெரிஞ்ச விஷயமா இருக்கும், இல்லை அது நமக்கு தேவையில்லாத விஷயமா இருக்கும். நம்ம ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் ஆகிடுவோம். ஒரு விஷயத்துக்கு நேராக போனால் முடிஞ்சு போச்சு. ஏன்னா நீங்கள் சென்னையிலேருந்து செங்கல்பட்டு வரணும்னா நேராக வந்தீங்கன்னா அவ்வளோதான், நேராக வந்துடலாம், அவ்வளோதான். அதில் ஒன்றும் கஷ்டப்பட வேண்டியதில்லை. இல்லை இல்லை, செங்கல்பட்டு எடுத்தோடனே நீ போகக்கூடாது. நீ போக வேண்டியது ஃபஸ்ட்டு விழுப்புரம், விழுப்புரத்துலேருந்து திண்டிவனம், திண்டிவனத்துலேருந்து இந்த சைடு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மேல்மருவத்தூரை தாண்டி செங்கல்பட்டுக்கு வா, நல்ல ஐடியா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். This is what they are. எந்த விஷயங்கள்லையும் வந்து தன்னை வெளிக்காட்டிக்க கூடாதுங்கிறதுல they are very careful. நீங்கள் ஒரு விஷயத்தில் கொஞ்சம் தெளிகிறீங்க, ஓகே இவர் சொல்கிறது தப்பு அப்படிங்கிற மாதிரி வர்றீங்கன்னா உடனே அதை வந்து ஏதாவது ஒரு விஷயங்களை போட்டு அதை கரெக்ட் பண்ணிட்டு அப்படியே அந்த விஷயத்தை ஷார்ட் அவுட் பண்ணி அப்படியே வந்து அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படியே வேறு விஷயத்துக்கு போயிடுவாங்க. பலேப்பா. Showing mistakes as feel of guilt. எப்பொழுதுமே அந்த தவறுகளை வந்து அப்படியே எடுத்து எடுத்து உங்க முன்னாடி போட்டுக்கிட்டே இருப்பாங்க, நீங்கள் செஞ்ச தவறுகள்லாம். ஃபார் அன் எக்ஸாம்பிள், உங்களுக்கு அந்த ஒரு பழைய சம்பவத்தை, அந்த ஒரு ஒரு இப்போ என்கேஜ்மெண்ட் நேரத்தில் வந்து ஒரு பெரிய பயங்கரமான ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கு. It's all because of her his or her mother அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாமே, உங்கள் ஸ்பௌசனுடைய மதர்னால. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த என்கேஜ்மெண்ட் சம்மந்தப்பட்ட அந்த என்கேஜ்மெண்ட் ரிங்கை வந்து பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க அப்படியே. So that you can experience that engagement thing. அந்த ட்ராமாவை நீங்கள் நினச்சி பார்க்கணுங்கிறதுக்காக அந்த என்கேஜ்மெண்ட் எங்கே அந்த ரிங்கை மட்டும் எடுத்து பேசிகிட்டு இருப்பாங்க அப்படியே. அது இந்த கடையில் தான் கொடுத்தோம் தெரியுமா, இப்படி வாங்குச்சு தெரியுமா. நம்ம அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து தெளிவாக சொல்லியிருப்போம், எனக்கு என்கேஜ்மெண்ட்டில் நடந்த எந்த விஷயமும் பிடிக்கல, அதை எக்காரணத்தை கொண்டு நீங்கள் எதையும் ஞாபகப்படுத்திடாதீங்கன்ட்டு. இவங்க வந்து அப்படியே தெரியாமல் பண்ணுற மாதிரியே அப்படியே வந்து 2-3 தடவை அந்த விஷயங்களை பண்ணுவாங்க அப்படியே. Great they are. Make dependence on them. நீங்கள் ஒரு தடவை கண்ணை மூடிட்டு யோசிச்சு பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்துலையும் அவங்க கூட நீங்கள் டிபெண்டாக இருப்பீங்க. எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் டிபெண்டாக தான் இருந்திருப்பீங்க. எமோஷனல் டிபெண்டாக இருப்பீங்க. எமோஷனல் டிபெண்டாக இருக்கிறதுனால ஒருத்தவங்க லவ் பண்ணுறதுங்கிறது வேறு, எல்லா எமோஷன்ஸ்க்கும் அவங்களே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறதுங்கிறது வேறு. டிசிஷன் எடுக்கிற விஷயங்களை அவங்கள நீங்கள் டிபெண்டாக இருப்பீங்க. உங்கள் பர்சனல் ஓரியன்டான, பர்சனலாக உங்களுக்குன்னு இப்போ ஆஃபீஸ் ஓரியன்டான உங்கள் ஸ்டஃப் எல்லாம் இருக்கும்ல, மற்ற டைமென்ஷன், அதில் எல்லாத்துல விஷயத்துலையும் வந்து அவங்கள டிபெண்ட் பண்ணியிருப்பீங்க. குழந்தைங்க வளர்க்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் அவங்கள டிபெண்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய ஃபியூச்சர் ஓரியன்டான விஷயங்கள்ல அது பிரச்சனை இல்லை. ஃபியூச்சர் ஓரியன்டாக ரெண்டு பேரும் தான் கம்பைன் பண்ணி போகிறாங்க. அதில் நாம் வந்து உண்மையிலேயே வந்து அவங்க டிபெண்ட் பண்ணியிருக்கலாம். பட் டிபெண்டன்சிங்கிறது what we need to understand. Future விஷயத்தில் டிபெண்ட் பண்ணியிருக்கிறதுனா என்ன அர்த்தம்? அவருக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஃபியூச்சரை வந்து கிரியேட் பண்ணுறதையே நம்ம யோசிச்சுக்கிட்டு இருப்போம். கடைசியில் இவங்க கூட வாழ்ந்த அந்த வாழ்க்கை பின்னாடி இப்படி எடுத்து பார்த்தோன்னு சொன்னால் எங்கேயுமே நம்மளுடைய சந்தோஷங்கிறது ஒன்று இருந்திருக்கவே இருந்திருக்காது. ஏதோ அத்தி பூத்தார் போல் ஏதாவது ஒரு இடத்துல சின்ன இடத்துல இருந்திருக்கலாம், அவ்வளோதான். அந்த லைஃபே ஒட்டு மொத்தமாக அவங்களுக்காகவே நம்ம வந்து அப்படியே வாழ்ந்த மாதிரி அர்ப்பணித்த மாதிரி இருக்கும். அந்த லைஃபே முழுக்க முழுக்க அவங்களுடைய சந்தோஷத்துக்காக நம்ம செஞ்ச மாதிரி இருக்கும்.
That's how it is. Okay, what to do? Don't get into the commitment trap. இந்த மாதிரியான ட்ராப்பில் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே மாட்டாதீங்க. அந்த ட்ராப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கட் ஆஃப் பண்ணுறதுக்கு பாருங்கள். ஏதாவது ஒரு விஷயங்களில் போய் இந்த கிராட்டிடியூட் ஓரியன்டான விஷயங்களை நீங்கள் ட்ராப்பில் மாட்டணுங்கிற அவசியம் இல்லை. உடனே அதை விட ஒரு பெரிய விஷயத்தை அவங்களுக்கு செஞ்சுருங்க. இஎம்ஐ இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து பெரிய லாங் டைமான இஎம்ஐ ஓரியன்டான விஷயங்களை எடுத்தோடனே நீங்கள் போகாதீங்க. That's important. Aware about using freedom. We need to be very aware about using the freedom. அவங்க என்ன தான் நமக்கு ஃப்ரீடம் கொடுத்தாலும், எவ்வளோ பெரிய அன்லிமிட்டடான ஒரு ரிசோர்ஸஸ் நம்ம கொடுத்தாலும், அதில் யூஸ் பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் நமக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் யூஸ் பண்ணுங்கள். எவ்வளோ ஃப்ரீடம் எடுத்துக்க முடியுமோ அவ்வளோ மட்டும் எடுத்துக்கோங்க. You need to be very conscious. அதுவும் நீங்கள் எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும்போது தான் உங்களுக்கு நிறைய ஆஃபர் கிடைக்கும். Be very careful. Okay, independent on the big decisions. Yes, சின்ன சின்ன டிசிஷன் எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நீங்களாக இண்டிபெண்ட்டாக எடுக்க ஆரம்பிங்க. So that you can get a hope. அவங்க ஒரு பெரிய டிசிஷனுங்கிறது ஒரு விஷயத்தில் எடுத்திருக்காங்கன்னா, நீங்களும் ஒரு பெரிய டிசிஷனுங்கிறது இந்த விஷயத்தில் நான் தான் இதில் நான் டிசைட் பண்ணுவேன். அந்த ப்ராப்பர்ட்டி நீ உன்னோட டிசிஷன் தானே, இந்த ப்ராப்பர்ட்டிங்கிறது என்னோடய டிசிஷன்ப்பா, இந்த கார் வாங்குறது என்னோட டிசிஷன்ப்பா, இதை நான் கண்டிப்பாக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, பிரேக் தேர் பேலன்ஸ். அவங்க ரொம்ப பேலன்ஸ்டாக இருக்காங்கல்ல, உண்மையிலே அவங்களுடைய கேரக்டர் எதுங்கிறது தெரிய வரும்னா அவங்களுடைய பேலன்ஸை வந்து உடச்சி பாருங்கள். அவங்களுக்கு கொஞ்சம் பிடிக்காத விஷயங்கள்லாம் பேசி கொஞ்சம் ட்ரிகர் பண்ணி பாருங்கள். அவங்கள சில நேரங்களில் அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த உடனே கண்டுபிடிச்சி அதை கொஞ்சம் எக்ஸ்போஸ் பண்ணி பாருங்கள். அப்படி எக்ஸ்போஸ் பண்ண எக்ஸ்போஸ் பண்ண அவங்க திணறுவாங்க. அப்படி திணறும் போது அவங்க உண்மையிலேயே நாசிஸ்டா இல்லையாங்கிறது தெரிய வந்துடும். Okay, counselling will be the best way, of course. Yes, இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப குழப்பங்கள் இருக்குன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, கம் ஃபார் the counselling. அவங்களோட விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் சொல்லுங்கள், அவங்களோட பிஹேவியர் எல்லாத்தையும் சொல்லுங்கள். உண்மையிலேயே ஒரு covert narcissist இல்லையாங்கிற விஷயங்களை நாம் வந்து அதை வந்து என்ன பண்ண முடியும்னா அதை கரெக்டாக எடுத்து சொல்ல முடியும். ஓகே, அது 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 சம்மந்தப்பட்ட உண்மையிலே அதுக்கான ட்ரேட்ஸ் அவங்ககிட்ட இருந்தால் அது சம்மந்தப்பட்ட கவுன்சிலிங் ரிலேட்டடான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் we can do it with you only. அவங்க கூடலாம் வந்து கவுன்சிலிங் பண்ண முடியாது. உங்களுக்கு நீங்கள் அதுலேருந்து ரெக்கவர் ஆகிறதுக்கான கவுன்சிலிங் வந்து we can do it. Okay, for the online session. This is our number. So that is what.